இரவில் தாமதமாக தூங்கும் அனைவரும் இங்க பாருங்க, கொஞ்ச நாளில் உறுதி இனிமே லேட்டா தூங்குவீங்க. இரவு முழுவதும் நன்றாக உறங்க முடியாமல் ஆறு மணி நேரத்திற்கும் குறைவாகவே தூங்குவது எவ்வளவு ஆபத்தானது என்பதை நம்மில் பலர் கவனிக்கவே செய்வதில்லை. ஆனால் உண்மையில் இது உடலின் ஒவ்வொரு பகுதியையும் பாதித்து வாழ்க்கை தரத்தை பெரிதும் குறைக்கக்கூடியது. தினமும் குறைந்தது ஆறு மணி நேரம் முதல் எட்டு மணி நேரம் வரை தூங்க வேண்டும். ஆனால் நம்மில் பலர் தொடர்ந்து தூக்கமின்றி தவிக்கிறோம். இதனால் ஏற்படும் தாக்கங்களை பார்ப்போம். தொடர்ச்சியாக தூக்கம் குறைவாக இருந்தால் முதலில் பாதிக்கப்படுவது மூளை. நினைவாற்றல், கவனம் செலுத்துதல், முடிவெடுக்கும் திறன் போன்றவை மெதுவாகி விடுகிறது. ஒருவர் வாகனம் ஓட்டும் போதோ அலுவலகத்தில் வேலை செய்வதிலோ கூட சீரான கவனம் இல்லாமல் தவறுகள் நிகழும் அபாயம் அதிகம். ஆராய்ச்சிகள் கூறுவதாவது ஆறு மணி நேரத்திற்கும் குறைவாக தூங்குவோருக்கு உற்பத்தி திறன் கணிசமாக குறைகிறது. இதய ஆரோக்கியமும் தூக்கமின்மையால் கடுமையாக பாதிக்கிறது. உயர் இரத்த அழுத்தம், சீரற்ற இதய துடிப்பு, இதய நோய்கள் ஆகியவை தூக்க குறைவால் அதிகரிக்கும் அபாயத்தில் உள்ளன. மேலும் தூங்காமல் இருப்பது உடலில் ஏற்படும் இன்ஃப்ளமேஷன் மற்றும் கொழுப்பு சேமிப்பை அதிகரித்து நீரிழிவு நோயின் வாய்ப்பையும் உயர்த்துகிறது. இதனால் இதய பிரச்சனைகள் வேகமாக வர வாய்ப்பு அதிகம். ஹார்மோன்களும் தூக்கமின்மையால் பாதிக்கக்கூடும். பசி மற்றும் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் ஹார்மோன்கள் சீர்குலைந்து அதிகமாக சாப்பிடும் பழக்கம் வரும். இதனால் உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். சர்க்காடியன் ரிதம் என்ற உடலின் இயற்கையான தூக்க விழிப்பு சுழற்சியும் குலைந்து வளர்ச்சி மற்றும் ஹார்மோன்கள், மன அழுத்த ஹார்மோன்களின் அளவுகள் குழப்பமடையும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைதலும் முக்கிய விளைவு. உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு உயிரணுக்கள் தூக்கமின்மையால் பலவீனமடைந்து வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட முடியாமல் போகின்றன. இதனால் அடிக்கடி காய்ச்சல், ஜலதோஷம், தொற்று நோய்கள் தாக்கும். சில ஆய்வுகள் கூறுவதாவது போதுமான தூக்கம் பெறுவோருடன் ஒப்பிடும்போது குறைவாக தூங்குவோருக்கு தடுப்பூசிகளின் விளைவும் குறைந்து விடுகிறது. மனநிலையில் மிகப்பெரிய மாற்றம் தூக்கமின்மையால் ஏற்படும். சின்ன விஷயத்துக்கே எரிச்சல், கவலை, மனச்சோர்வு அதிகரிக்கும். நீண்ட காலத்தில் மனநல பிரச்சனைகள் உருவாகும் அபாயமும் அதிகம். இது ஒருவரின் குடும்ப வாழ்க்கையையும் வேலை தொடர்பான உறவுகளையும் பாதிக்கும். அதே போல உடல் செயல்திறனும் குறைகிறது. உடற்பயிற்சி செய்யும் போது தசைகள் மீள தேவையான ஓய்வு கிடைக்காததால் தசை வலிமை குறையும். பொதுவான நபர்களுக்கே சோர்வு அதிகரித்து வேலைகளை செய்வதில் சலிப்பு ஏற்படும். முடிவாக சொல்லப்போனால் தினமும் ஆறு மணி நேரம் கூட தூங்காமல் இருப்பது நமது உடல், மூளை, இதயம், ஹார்மோன்கள், நோய் எதிர்ப்பு சக்தி, மனநிலை, உடல் திறன் ஆகிய அனைத்தையும் பாதித்து விடுகிறது. இதனால் தூக்கத்தை இழப்பது சாதாரண விஷயம் அல்ல. அது உடலை மெதுவாக கெடுக்கும் ஆபத்தான பழக்கம். சரியான தூக்க பழக்கத்தை உருவாக்கி கொள்ளாமல் விட்டால் நாளைய தினம் ஆரோக்கியமாக வாழ்வது மிகவும் கடினம்.